போலிசாரின் புலன்விசாரணை நடைமுறைகள் Procedure for investigation. பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பிரிவு நூற்று எழுபத்தாறு B N S S இரண்டாயிரத்து இருபத்து மூன்று செக்ஷன் நூற்று எழுபத்தாறு. இன்று நாம் பார்க்க போவது பழைய குற்ற விசாரணை முறை விதிகள் பிரிவு நூற்று ஐம்பத்தேழு. இதற்கு நிகராக இப்போது புதிதாக வந்துள்ள பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இதில் அத்தியாயம் பதிமூன்று பிரிவு நூற்று எழுபத்தாறு. அத்தியாயம் பதிமூன்று என்பது எதை பற்றி பேசுகிறது என்றால் Information to police and powers of police to investigate. அதாவது குற்றம் தொடர்பான தகவலை பெறுவது மற்றும் அதனை புலன் விசாரணை செய்வது இந்த இரண்டு விஷயங்களை பற்றி பேசுகிறது. இதில் நாம் இன்று பார்க்க போவது பிரிவு நூற்று எழுபத்தாறு புலன்விசாரணையின் நடைமுறைகள் Procedure for investigation. இதில் புலன்விசாரணையை எப்படி நடத்த வேண்டும், போலீசார் புலன்விசாரணை நடத்தும் போது என்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த பிரிவு சொல்கிறது. S H O புலன்விசாரணையை துவங்குவதற்கு குற்ற தொடர்பான தகவல் கிடைத்திருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இதில் கிடைத்த தகவலின் பேரிலோ அல்லது வேறு வகையிலோ என்றுதான் சட்ட பிரிவு ஆரம்பிக்கிறது. எனவே S H O அவர்களுக்கு ஒரு குற்றத்தொடர்பான தகவல் கிடைத்ததின் பேரில் தான் புலன் விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. வேறு வகையிலும் ஆரம்பிக்கலாம். S H O அவர்களுக்கு ஒரு குற்றம் தொடர்பான தகவல் கிடைக்கும் போதோ அல்லது வேறு வகையிலோ அதில் ஒரு குற்றம் நடந்திருப்பதாக சந்தேகம் ஏற்படுகிறது. மேலும் அதை விசாரிப்பதற்கு பிரிவு நூற்று எழுபத்தைந்து அன் கீழ் தனக்கு அதிகாரம் உள்ளது என்று அவர் நினைக்கிறார். இப்போது அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த தகவலை சம்பந்தப்பட்ட நீதித்துறை நடுவருக்கு ஒரு அறிக்கையாக தயார் செய்து அனுப்பி வைக்க வேண்டும். இப்போது நடைமுறை எப்படியுள்ளது? ஒரு புகாரை கொடுக்கிறார்கள். அதோடு முதல் தகவல் அறிக்கையையும் பிரிவு இருநூற்று பத்து அன் கீழ் அந்த வழக்கை புலன் கொள்ள அதிகாரம் படைத்த நீதித்துறை நடுவருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த பிரிவு முதல் தகவல் அறிக்கையை யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது.